என்னங்க நடக்குது?
இப்ப சிலையை எடுத்து அஷ்டபந்தனத்து மேல வைங்க.
சரி தாயி. குருக்களே, சிலையை எடுத்து அஷ்டபந்தனத்தின் மேல வைங்க.
சரிங்க ஐயா.
அந்த ஆதி துர்க்கையே குழந்தை வடிவுல வந்து சிலையை நிலைநிறுத்திருக்கா. எல்லாரும் இப்பவாவது வந்தது ஆதி துர்க்கன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறோம்,
ஒத்துக்கிறோங்க ஐயா, நாங்க
ஒத்துக்கிறோம்.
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 வந்தது ஆதி துர்க்கை தான்.
வந்தது ஆதி துர்க்கை தான், ஒத்துக்கிறோம்.
ஆத்தா ஆதி துர்க்கையே, நல்ல நேரத்துல வந்து இந்த ஊரை காப்பாத்திட்டம்மா. பாத்தீங்களா பாத்தீங்களா, ஆதி துர்க்கை தான் தன்னுடைய மக கனக துர்காவுக்காக வந்திருக்கா. வந்தவ தன் கடமையை செஞ்சுட்டு மாயமாவும் மறைஞ்சிட்டா.
ஆத்தா, உன் கருணையே கருணை ஆத்தா.
ஆத்தா, உன் கருணையே கருணை.
ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா தாயே,
ரொம்ப நன்றி தாயே,
ஓம் சக்தி பராசக்தி,
கனக துர்கா தாயே,
தாயே.
கனகதுர்கா தாயே போற்றி போற்றி.
நடந்தது என்னன்னு உண்மை தெரியறதுக்குள்ளவே அஷ்டபந்தனத்தை செய்யறதுல துர்கா ஏதோ குறை வச்சுட்டான்னு அவ மேல பழிய சுமத்தி அவளுக்கு தண்டனையும் கொடுக்க பார்த்தோமே. தான் மேல வைக்கிற உண்மையான பக்திக்கு ஒரு பிரச்சனைன்னா அத எந்த தாயும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. அதனாலதான் அவளே வந்து குறையேதும் இல்லேன்னு சொல்லி பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுட்டு போயிட்டா. துர்கா, முழு பக்தியோட பூதவனத்துக்கு போய் யாகம் வளர்த்து அது மூலமா சிலைய மீட்டெடுத்த. அது மட்டும் இல்ல, உன் கையால அஷ்டபந்தனத்தையும் செஞ்சு கொடுத்திருக்க. இதையெல்லாம் நாங்க நினைக்க தவறிட்டோம் தாயி. நீ எதையும் மனசுல வச்சுக்க கூடாது, எங்களை மன்னிச்சிரு தாயி.
இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடக்காம போயிருந்தா என் தவத்தோட மகிமை என்னன்னு இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாம போயிருக்கும். அதான் ஆத்தாவே வந்து உணர்த்தணும்னு இருந்திருக்கு. அதனால எனக்கு எந்த மனக்குறையும் இல்ல. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சிலைய பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்துக்கான வேலைய ஆரம்பிங்க.
ஆவுடை, நீங்க உத்தரவு கொடுத்துட்டீங்கன்னா கும்பாபிஷேகத்தை ஆரம்பிச்சிடலாம்.
இனிமே இங்க உத்தரவு கொடுக்க என்ன இருக்கு?
ஆத்தாவே உத்தரவு கொடுத்துட்டா, போய் ஆரம்பிங்க. எல்லாரும் போங்க.
மாமா, எதுக்காக உங்க கையில வெத்தலைய வச்சிட்டு இருக்கீங்க?
வெத்தலையா?
டேய் அர்ஜுன், என்னடா இது? வெத்தலை எதுக்கு வச்சிட்டு இருக்கற?
இது எப்படி வந்துச்சு?
என்னக்கா இவன்? என்னடா
என்னாச்சு?
என்னாச்சுடா?
டேய், என்னாச்சு?
அர்ஜுன், என்னடா?
ஏன் கத்துறீங்க?
ஐயோ அர்ஜுன், என்ன?
என்ன பண்றீங்க? என்னாச்சு? என்னடா? டேய், என்னாச்சு? ஓ, என்னாச்சு?
ஐயோ, ஏன்டா கத்துற? அர்ஜுன் சொல்லு.
ஏய் ஏய், எதுக்குடா இப்ப கத்திக்கிட்டு இருக்க? நானே இங்க டென்ஷன்ல இருந்துகிட்டு இருக்கேன்.
டேய், எதுக்காகடா இப்ப கத்திக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
அம்மா, கை எரிச்சல் தாங்க முடியலம்மா.
என்னது?
இந்த விரலுக்கு இடையில தீ பிடிச்ச மாதிரி இருக்கு. ஏதாவது பண்ணுங்களேம்மா.
ஐயோ, என்னடா சொல்ற?
என்ன பண்றதுனே தெரியல.
ஐயோ,
ஏய்
ஐயோ, இப்படி இருந்தா விளக்காவாது. நம்ம குளத்துல இறங்கி கையை கழுவிட வேண்டியதா.
ஏய், என்ன பண்ணுது?
என்னாச்சு?
எரியுது சித்தப்பா.
டேய் அர்ஜுன், பத்ரம்.
பாத்து பாத்து மேல வாங்க.
டேய் அர்ஜுன், இப்ப எப்படிடா இருக்கு?
உங்களுக்கு எரிஞ்சா தெரியும் சித்தப்பா.
டேய், என்னடா ஆச்சு?
மேல தூக்குனா கை எரியல, கீழே வச்சா
டேய், என்னடா பண்ற?
அத்தை, என்னாச்சு இவருக்கு?
தெரியலையே.
என்னடா என்னடா கடு.
அகிலா, இவனுக்கு என்னதான் ஆச்சு
தெரியலையேங்க. இவன் கையில வெத்தலை இருந்தது, வெத்தலை தீ புடிச்சு எரியற மாதிரி இருக்குன்னு தான் கத்துனா. வெத்தலையை உதறி விட்டாலும் எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கான். குளத்துல கைய முக்குனதுக்கு அப்புறமா இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆனாலும் என்னென்னமோ பண்றான் இவன்.
ஏய், இங்க நானே என்ன நடக்குதுன்னு புரியாம இருக்கேன். ஏண்டா சும்மா இருக்க மாட்டேன்?
எரியல, கை எரியல.
என்ன அர்ஜுன், இப்ப கத்துறத நிறுத்திட்டா? இப்ப எரியலையா?
ஆமா சித்தி, கைய இப்படி மேல தூக்குனா எரியல, இப்படியே கைய கீழே இறக்குனு வைக்கல, எரியுது சித்தி.
ஐயோ, என்னடா சொல்ற?
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
என்னது, கையை இப்படியே தூக்கிட்டு நிக்க போறியாடா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
வேற வழி
வேற என்ன மாமா பண்ணுவாரு? எதனால கை எரியுதுன்னே தெரியல. டாக்டரை தான் போய் பார்க்கணும் போல இருக்கு. அது வரைக்கும் கையை இப்படிதான் வச்சிருக்கணும். மாமா, அந்த கேரள நம்பூதிரி தான் கூப்பிடுறாரு. மாமா, நம்பூதிரி மண்டபத்துல நமக்காக காத்துட்டு இருக்காருன்னு சொன்னேன்ல, அங்க எல்லாமே தயாரா இருக்கு. நீங்க எப்போ வரீங்கன்னு கேக்குறாரு.
வீணா, நான் நம்பின பிசாசு மையால எதுவுமே நடக்கல. இவன் ஏதோ சிம்மக்கல்ல இருந்து ரவுடிங்க வரதா சொன்னான். அவனுங்க வந்து எதுவும் பண்ணல. இனிமே நம்பூதிரி வந்துதான் அப்படியே கவுத்துற போறாரா?
மாமா, நம்பூதிரிய நீங்களே நேர்ல சந்திச்சீங்க. அவரோட பவர் என்னன்னு நீங்க பாத்தீங்கல்ல? வடக்கு கங்கையில இருந்து தெற்கு தாமிரபரணி வரைக்கும் அத்தனை புனித நதியில இருந்து சேகரிச்ச நாராயண நீருங்கிற தீர்த்தத்துல நீங்க உங்க முகத்தை காட்டினப்ப அதுல படமா உங்க வரலாறையே காட்டுச்சே, நீங்க அதை மறந்துட்டீங்களா? அந்த நீர்ல துர்காவ முகத்தை பார்க்க வச்சுட்டா அவ யாரு, அவளுக்கு எப்படி இவ்ளோ சக்தி இருக்கு, உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுற அந்த தெலுங்குக்காரிக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம், இப்படி எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிரும் மாமா. அவ யாருன்னு தெரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவளை அழிக்கிறது ரொம்ப சுலபம். இல்லனா ஒவ்வொரு தடவையும் அவகிட்ட நம்ம தோத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
என்னங்க, எனக்கு கூட வீணா சொல்றதுதான் சரின்னு படுது. 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க மலேசியாக்காரங்கிட்ட சிலைய வித்ததும் அவன் பணத்தை கொடுத்து நீங்க அதை வாங்குனது எல்லாத்தையுமே படமா காட்டினாரே. அதனால எப்படியாவது துர்காவை நம்பூதிரி கிட்ட கூட்டிட்டு போய் நாராயண தீர்த்தத்துல முகத்தை பார்க்க வச்சிடலாங்க.
ஆமா மாமா, அக்கா சொல்றபடியே செஞ்சிடலாம்.
ஏ வீணா, என் கைய நாராயண தீர்த்தத்துல வச்சா எரிச்சல் நின்றுமா?
டேய்,
ஐயோ அர்ஜுன்,
அப்பா,
என்னாச்சு இவனுக்கு?
அத நம்பூதிரி கிட்ட தான் கேட்கணும்.
டேய் அர்ஜுன், இப்ப இது ரொம்ப முக்கியமா? முதல்ல இந்த விஷயத்தை பாப்போம்டா.
கைய தொங்க போட்டாலே தீயா பத்தி எரியுது. என்னால பொறுக்க முடியலப்பா, முடியல. இதே வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்தா தெரியும். இப்ப எதுக்கு சிரிச்சீங்க?
இல்லடா, இந்த கையை வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிட போறேன்னு நினைச்சேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
நீங்க தான் ஊட்டி விடணும்.
சரி சரி, கோச்சிக்காதடா. கொஞ்ச நேரம் எரியும், அப்புறம் தானா சரியா போயிடும். ஆ பாபா போலாம்.
மாமா, அங்க நம்பூதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, விளையாடாம வாங்க போலாம்.
ஆ?
டேய் அர்ஜுன், சரி வா.
ஓ.
வாடா. டேய் வாடா.
அப்பா.
ஷோ பா, இவனுங்க வேற. டேய், இப்பதானே உங்க ஆளுங்க ரெண்டு பேரும் என்கிட்ட அடி வாங்கினானுங்க. அவனுங்க உங்ககிட்ட சொல்லலையா?
ஓ, அவனை வேற அடிச்சிட்டியா?
ஓ,
அதுக்கு வட்டி முதலுமா திருப்பி கொடுத்துட வேண்டியதான்.
ஏய், நாங்க இங்க வந்தது என்னவோ காசுக்காக தான். ஆனா இப்ப வந்திருக்கிறது உன்னை பழி தீர்க்க தாண்டி.
ம், சரி வாங்க பார்க்கலாம்.
ஓடுறா அவள.
ஏய்!
வாடா ஓடிடலாம் டேய். ஏம்மா என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா, தெரியாம காசு கஷ்டப்பட்டு வந்துட்டமா, விட்டுருமா, விட்டுருமா.
என்ன இப்படி ராட்சசி மாதிரி நிக்கிறா?
ஐயோ ஐயோ அண்ணே, எழுந்துருங்கண்ணே, எழுந்துருங்க. ஐயோ என்னண்ணே, எழுந்துருங்க. அட எழுந்துருங்கண்ணே, எழுந்துருங்க.
விட்டுரு.
பாத்து வருது இல்லையா, எழுந்துருங்க.
ஆள விடுமா தாயி, அம்மா
என்னாச்சு அண்ணே? அண்ணே உங்க ஆயுதம் அண்ணே.
நீயே வச்சுக்க தாயி, என்ன விட்டுரு.
ஐயோ
துர்கா, ஏய், திரும்ப எதுக்காக இந்த பக்கம் வந்த? சரி துர்கா, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்னையா?
நீ இன்னும் துர்காவை ஃபாலோ பண்றது நிறுத்தலையா? என்ன பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற? என்ன விஷயம்?
துர்கா ரெண்டு பேரும் வெளுத்து வாங்கினான். அதை சொன்னா மேடம் இப்ப நம்பவா போறாங்க? அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்து என்னையே திட்டுவாங்க. அதுக்கு சைலண்டாவே இருந்துடலாம்.
யோ, எந்த உலகத்துல இருக்க நீ?
சே, நான் ஒன்னும் துர்காவை பார்க்க வரல மேடம், பந்தோபஸ்துக்காக தான் வந்தேன். வந்த இடத்துல துர்காவை பார்த்தேன், அவ்வளவுதான்.
ஆ, சொல்ல மறந்துட்டேன். நீ சொன்ன மாதிரியே சிலையை எடுத்துட்ட போல.
ம்.
அதுக்காக தான் காரை விட்டு இறங்கின உடனே அப்படியே ஓடுனியா?
ஓ, நீங்களும் துர்காவை பார்த்துட்டீங்களா?
சரி சரி, கேரளாவில இருந்து நம்பூதிரி வந்திருக்காராம்.
நம்பூதிரியா?
ஆமா, அங்கதான் பெரியப்பா, அப்பா, அம்மா எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் செம கோவத்தில் இருக்காங்க உன் மேல. சீக்கிரம் வா.
எதுக்கு?
அங்க வா, நான் சொல்றேன். வா வா துர்கா,
ம்.
வா.
இன்னைக்கு மாட்னடி.
துர்கா, இவர்தான் கேரளா நம்பூதிரி.
ம்.
வணக்கம்மா.
ஏ துர்கா, நாங்க எல்லாரும் இங்க இருக்கோம், நீ மட்டும் எங்க போன? எங்கேயாவது போயிடுவ, உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா?
அகிலா, இதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல. நம்பூதிரி எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்காரு. சாமி, வர வேண்டியவங்க எல்லாம் வந்தாச்சு, நீங்க ஆரம்பிங்க.
இங்க என்ன பண்றீங்க?
துர்கா, இங்க வந்ததும் சொல்றேன்னு சொன்னேன்ல, அது அம்மன் சிலை அஷ்டபந்தனத்துல நிக்காம சாஞ்சது இல்லையா?
ஆ ஆ.
அதுக்கப்புறம் குழந்தை ரூபத்துல ஆதி துர்காவே வந்துதானே சிலையை நிக்க வச்சா. அதுக்கு காரணம் நம்ம குடும்பத்து மேல தோஷமோ திருஷ்டியோ பட்டுச்சான். அதனால அந்த தோஷம் திருஷ்டியெல்லாம் போகணும்னு நம்பூதிரி ஐயாவை வர வச்சு பூஜை பண்றாங்க.
பூஜையா?
ஆமா துர்கா, இதோ இந்த நாராயண நீர்ல நீ முகம் முழிக்கணுமா. அப்படி முழிச்சா தோஷம்லாம் நீங்கிடுமா. ஆ பெரியப்பா, கரெக்டா சொல்லிட்டேனா? ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா?
இல்ல, கரெக்டா சொல்லிட்டா ஷோ.
ஆ,
ஓஹோ, இவன் கிட்ட சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா?
அது மட்டும் இல்ல, முக்கியமா குளத்துல இருந்து அம்மன் சிலையை கண்டுபிடிச்சு கொடுத்து நம்ம ஜமீன் கௌரவத்தையும் காப்பாத்திட்ட. அதனால நம்ம ஜமீன் சார்பா நீதான் இந்த நாராயண நீர்ல முதல் ஆளா முகம் முழிக்கணும்னு நம்பூதிரி சொன்னாரு.
மொத ஆளா நான் முகம் முழிக்கணுமா?